ரசமலாய் பண்ணுறதுக்கு நான் ஒரு லிட்ரு பால் எடுத்துருக்கேன். இப்போ நம்ம பாலை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றாத பாலாக எடுத்துக்கோங்க எனக்கு ரசமலாய் செய்கிறதுக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பால் சூடு ஏறி வரட்டும். நம்ம பாலை இடையில நம்ம கிண்டி விட்டுக்கணுங்க, இல்லைன்னா அந்த பாலை அடி பிடிச்சிடும் கீழே. பால் இப்போ நமக்கு நல்லா பொங்கி வருதுங்க. இந்த டயத்தில் நம்ம ஒரு லெமன் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு பால் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சு வந்துடுங்க. உங்களுக்கே தெரியும் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இப்போ பால் எல்லாம் நமக்கு பிரிஞ்சு வந்துருச்சுங்க. தண்ணி தனியாக பால் தனியாக. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறலாம். ஒரு டவல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நனைச்சிட்டு எடுத்துக்கோங்க. ஈர துணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நம்ம பச்சை தண்ணி இருந்தால் ஊற்றி அலசி எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா ஐஸ் தண்ணி இருந்தாலும் நம்ம ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த லெமன் ஊற்றினா புளிப்பு தன்மை இருக்கும். இதை இப்போ நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நம்ம பிழிஞ்சு தண்ணி நல்லா ரெண்டு தடவை அலசி எடுத்தாச்சுங்க. எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி கூட்டி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கைட்டை நல்லா தண்ணியை இந்த மாதிரி வடிகட்டி விட்டுக்கலாங்க. ஒரு பாத்திரம் கூட நீங்கள் அடியில் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் கூட நம்ம வச்சுக்கலாங்க. இப்படியே கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை இது மாதிரி எதுனாலும் இடிகள் இருந்தால் வெயிட் வச்சுக்கலாங்க, தண்ணி வடிஞ்சிரும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ரபடி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு நான் ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துருக்கேன். அதுவுமே நம்ம தண்ணி ஊற்றாத பாலாக எடுத்துக்கோங்க.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம பாலை நல்லா சூடு ஏறவும் நம்ம கரண்டி போட்டு கிண்டிக்கலாங்க. பாலை நல்லா நம்ம காய்ச்சிக்கிறலாங்க. இப்போ பால் ஓரளவுக்கு நமக்கு வற்றி இருந்திருக்குங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக மஞ்சள் பொடி பாலில் கலக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்து கலந்துக்குங்க. உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் நீங்கள் சேர்த்துக்குங்க. இதில் ரெண்டு ஏலக்காய் தட்டி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம சீனி சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்முடைய ரபடியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக பாதாம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் பிஸ்தா சேர்த்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். பால் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் காய்ச்சினா தான் நல்லா, அப்போ தான் உங்களுக்கு ரபடி குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. ரசமலாய் கூட சாப்பிட்றதுக்கு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ தண்ணியெலாம் வடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதை இப்போ நல்லா நம்ம மசிச்சு விட்டுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம இந்த மாதிரி நம்ம இந்த கையை வச்சு வச்சு அழுத்தி கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம பன்னீரை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு பாலை. இப்போ நமக்கு ரசமலாய் உருண்டை பிடிக்கிறதுக்கு தயாராக இருக்குது. இப்போ பிடிச்சி எடுத்துக்கலாம். கையில் எதனால எண்ணெய் இது இப்படி தேய்ச்சி அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு கொஞ்சம் எடுத்துட்டு பிடிச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி நமக்கு அவ்வளோதாங்க. இப்போ இதே போல் நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிறலாம். இப்போ எல்லாம் நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கப் சுகர் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். சீனி கரையட்டும். இப்போ நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இந்த டயத்தில் நம்ம ரசமலாய்க்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷத்து வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இதை மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம் ஒரு பதினஞ்சு நிமிஷம். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்துக்கலாம். உங்களுக்கு மொதல் போட்டதுக்கே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு பத்து நிமிஷமே நமக்கு போதும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு மூடி போட்டு எடுத்துக்கிறோன்னா இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா? முதக்கி இப்போ நல்லா பெருசாக வந்துருக்குங்க. நம்ம போட்ட சைஸுக்கும் இப்போ இருக்கிறது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியுங்க. நல்லா பெருசாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆறட்டும். இப்போ ரசமலாய் ரெடியாக இருக்குது. இது ஆறவும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மலாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப அமுக்கிறாதீங்க, லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதும். இதை இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம ஊற்றிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய அருமையான ரசமலாய் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.